என் பேர் சித்ரா, ஹெச்எல்லேருந்து வரோம். ஹெச்எல் ஏர்போர்ட்லேருந்து. எனக்கு சொரியாசிஸ் வந்துட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன். கையெல்லாம் வெடிச்சிக்கிட்டு அப்படியே தோல் உறிஞ்சிக்கிட்டு எரிச்சல் ரத்தமாக வரும், அப்படியே அழுவாத குறையாயிடுச்சு. இது நல்லாவே ஆவாதான்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன். அம்மா தான் எங்கள் ஹஸ்பண்டு, நான் காப்பாற்றுறேன் உனக்கு ஏன் இவ்வளோ கஷ்டப்படுறீங்க, நான் பார்த்துக்கிறேன், நான் இருக்கிறேன், நீ ஏன் கவலைப்படுறேன்னு. இல்லை என்னால் இருக்க முடியல, எனக்கு வலி ரொம்ப இருக்குது, எரிச்சல் ரொம்ப இருக்குது, என்னால் இருக்க முடியாது அப்படின்னு சொன்னேன். அப்புறமா தான் டிவியில் பார்த்தோம். நாங்கள் டிவியில் பார்த்ததுமே ஆர்ஜே ஹாஸ்பிட்டலுக்கு வந்து டாக்டரை பார்த்தோம். டாக்டரை பார்த்து எல்லாம் பார்த்தாங்க. நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நல்லா ஆகிடும், நான் சரி பண்ணுறேன்னு சொன்னாங்க. கையெல்லாம் பார்த்து ஒரு மாதம் கொஞ்சம் அரிப்பெல்லாம் இருந்துச்சு. அப்புறம் மருந்தெல்லாம் கொடுத்து போகிறோம். அப்புறம் அப்புறம் சரியாச்சு. இப்போ மூணு மாதம் முடிஞ்சு நாலில் உழுது இப்போ மறுபடியும் இங்கே வந்திருக்குறோம். இப்போ எவ்வளோ பரவாயில்ல, கை நல்லா ஆயிடுச்சு. நமிச்சல் கிமிச்சல் எதுவும் இல்லை. எந்த விதம் ஹாப்பியாக இருக்கிற, வியாபாரம் பண்ணுறேன், நல்லா இருக்கிற, ரொம்ப சந்தோஷப்படுறேன், கடவுளை வேண்டுறேன், ஹாஸ்பிட்டலில் நினச்சிக்கிறேன் நான். இந்த இதே இப்போ இல்லைன்னா இன்னும் ஆகிறது, நான் கையெல்லாம் இன்னத்துக்கு பார்க்கவே முடிஞ்சிருக்காது, நான் இன்னும் உயிரோடு இருந்திருக்க மாட்டேன். அந்த மாதிரி வலி எனக்கு. ஏதோ இந்த ஹாஸ்பிட்டலில் என்னை இந்த அளவுக்கு காப்பாற்றுனதுக்கு ரொம்ப நன்றி.